கடந்த 2003ஆம் ஆண்டு மாதவன் நடிப்பில் வெளிவந்த படம்தான் ஜே ஜே. இந்த படத்தில் மாதவனுக்கு ஜோடியாக நடித்தவர் தான் priyanka kothari என்கின்ற அமோகா. இவர் 1983ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர். நடிப்பிற்கு வரும் முன்னர் தன்னுடைய 20 வயதில் ஒரு ஹிந்தி மியூசிக் ஆல்பத்தில் நடித்துள்ளார். அதன் பின்னர் வந்ததுதான் மாதவன் படமான ஜே ஜே படத்தில் புகழ்பெற்று அதன் பின்னர் தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழி படங்களிலும் நடித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் ராம்கோபால் வர்மாவின் இயக்கத்தில் ஜேம்ஸ் என்ற 18+ படத்திலும் நடித்திருந்தார். இதன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் இவருடைய புகழ் பரவியது. மேலும் இந்தியா முழுவதும் இவரை பேச வைத்தது. இப்படத்தினை தொடர்ந்து இவருக்கு சொல்லும் அளவிற்கு பெரிய வாய்ப்புகள் இல்லாததால் கடைசியில் ஜீவா நடிப்பில் வெளிவந்த கச்சேரி ஆரம்பம் படத்தில் ஒரு குத்து டான்ஸ் போட்டார். அதன் பிறகு சொல்லும் அளவிற்கு பட வாய்ப்பு கிடைக்காததால் டெல்லியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். பல வருடங்களுக்கு பிறகு பிரியங்காவின் புகைப்படம் ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள், அட ஜே ஜே படத்தில் நடித்த பிரியங்காவா இது, இப்படி குண்டாகி ஆளே மாறிவிட்டாரே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.